ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு வந்திருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க வேண்டிய நேரத்தை நான் கொடுத்தே ஆகணும். என்ன நேரம் கிடைச்சா தீர்ப்புல நான் நிறைய விஷயங்கள் பேசணும். நோட்டை மூடி வச்சுட்டு எழுதிட்டு வந்தது. ஏன்னா அது நம்ம அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இன்னைக்கு பணம் படுத்த பாடு பெரும்பாடு. ஒன்றை மட்டும் சொல்லி பேச கூப்பிடுறேன். திருச்சியிலேருந்து சாயம் மத்தியானம் ரெண்டு மணிக்கு திருச்சியிலேருந்து மெட்ராஸ் பஸ் ஏறினேன். பஸ் திருச்சி பஸ் ஸ்டாண்டை விட்டு தான் வெளியில் வந்துச்சு. மூணு பேர் சீட்டுக்கு மூணு சீட்டு முன்னாடி சன்ன ஓரமாக உட்காந்துட்டு ஒருத்தர் ஒடியாந்து என் பக்கத்தில் உட்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல, எனக்கு தெரியல. பஸ்ஸு எங்கே போகுதுன்னா விழுப்புரம் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதுன்னா கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் தடுமாறி போய் உட்காந்துருக்கேன். ஆ அப்படின்னா ஆ கண்ட்ரக்டர் வருவாரா? வருவார் வருவார். என்னென்ன ஊர் வரும்னு கேட்டான். பெரம்பலூர், தொழுதூர், வேப்பூர் கூட்டுரோடு, விழுப்புரம்னு. அப்படிலாம் வரக்கூடாது. என்ன எந்திரிக்க போனால் வாந்தி எடுக்கிற மாதிரியே வாயை கொண்டு வர்றான், எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புங்கிறான், உட்காந்துக்கிறான். நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். தம்பி அப்படின்னா மரியாதை கொடுத்துட்டேன் அண்ணேன்னு. ஏன்னா அண்ணன் உள்ளே போயிருக்கார். தம்பி ரொம்ப நாளாக பெரம்பலூர் அந்த இடத்துல இருக்கு, திருச்சியும் அந்த இடத்துல இருக்கு. திருச்சியில் தூக்கி தொழுதூரில் வைக்கணும், தொழுதூர் தூக்கி பெரம்பலூரில் வைக்கணும். என்ன சொல்கிறேன்னா முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவோம். அப்படியே செய்வோம்னு நாங்கள் பேசினதை பின்னாடி ரெண்டு பேர் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவ. அதில் ஒருத்தன் சொன்னான், முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயிலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. குடிச்சதாவே மாட்டினதுன்னா. இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, இந்த மூக்கு நீளமாக இருக்க வந்தாண்டா ஃபுல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு, இவன் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் போடுறான்னு. அவன் நூற்றம்பது ரூபாயில ஏன் ஜோலியை முடிச்சு விட்டு போயிட்டான். வாழ்க்கையில் பணம் அந்த பாடுபடுத்துது. நேரத்தின் அருமை கருதி பேராசிரியர் பெருந்துறை கோப்பா ரவிக்குமார் அவர்கள் சொத்து பத்து தான் என்ற அணியை நிறைவு செய்து பேச வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ் தாயே என் நாவில் வந்து நடம் புரிவாய் நீயே. எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்குதாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு மண் தரையில் அமர்ந்திருந்தாலும் மணி தமிழை ரசிக்கிற கூட்டம் தமிழகத்தில் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அழகிய மணவாள நல்லூரில் இருக்கிறது என்று சொல்லுகிற அளவுக்கு என்ன அழகான உண்மையிலுமே இங்கே தாய்மார்கள், தந்தைமார்கள், சகோதரர்கள், அற்புதமான நிகழ்ச்சியினுடைய கொடையாளர்கள், அருமைக்குரிய ஊராட்சி அன்புக்குரிய தலைவர் ஐயா அவர்கள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
ஆஹா, ஆஹா ஆஹா.
நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் நேரமின்மை காரணமா. என்ன அப்படின்னு கேட்டா, இவங்கெல்லாம் பெரும்பாலும் ஒரு சில பெருமக்கள் மட்டும் நாற்காலியில அங்க உட்கார்ந்துருக்காங்க.
சொல்லுங்க தம்பி.
ஆனா பெரும்பாலானவர்கள் மண் தரையில் தான் அமர்ந்திருக்காங்க. இவங்க மண்ணில் அமர்ந்து நிகழ்ச்சி பார்க்கிற மாதிரி எனக்கு தெரியல, கொளஞ்சிநாதனுடைய மடியில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற மாதிரி அற்புதமா கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் எல்லோருடைய வாழ்வும் வாக்கும் அந்த அப்பனின் கிருபையால் சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி, உண்மையிலுமே நடுவர் அவர்களே, இங்க நிறைய தாய்மார்கள் இருக்காங்க.
ஆஹா.
உண்மையா இதை நான் இந்த இடத்துலதான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது வெளிநாட்டிலும் தாய்மார்கள் இருக்காங்கல்லண்ணே, நம்ம தமிழ்நாட்டிலையும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல.
ஆமா.
வெளிநாட்டு தாய்மார்களுக்கும் தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குண்ணா.
என்னப்பா
என்ன வேறுபாடு தெரியுங்களா? வெளிநாட்டு தாய்மார்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், தமிழ்நாட்டு தாய்மார்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேருடைய ஓட்டத்துக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா?
என்ன?
வெளிநாட்டு தாய்மார்கள் உடல் இளைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், நம் தமிழ்நாட்டு தாய்மார்கள் தான் பிள்ளைகள் பிழைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்களுக்கு அன்பான வணக்கத்தை சொல்லிட்டு, முதல்ல இவ்வளவு நேரம் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் சொந்த மண்ணில் அவங்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
ஆஹா. ஆமா,
உண்மையிலுமே
உண்மையிலே சொந்த மண்ணில் பேசுறது சிரமம், சொந்தக்காரன் முன்னாடி பேசுறது ரொம்ப சிரமம்.
பெரிய விஷயம். அவங்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, உண்மையிலுமே ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுனாங்கல்ல, பட பட படன்னு சும்மா அப்படி பட்டாசு மாதிரி தெரிச்சாங்கல்ல.
ஆஹா.
நான் கேக்குறேன், உங்களை பத்தி ஒரு வார்த்தை நம்ம மண்ணுல புகழ்ந்து சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்களா?
இல்லையே, இல்லையப்பா.
அண்ணே, தேவகோட்டை மகாராஜா யாரு? ஊருக்குள்ள அவருக்கு என்ன சொல்லணுமா இல்லையா?
ஆஹா ஆஹா.
சொன்னாங்களா இல்ல சொன்னாங்களா?
இல்லையப்பா, இல்லையே.
நான் கேட்கிறேன், சொன்னாங்களா அண்ணே?
ஏன்டா பதற, டீ கொடுக்க சொல்லுவோம்டா.
சொல்லுங்க, நான் கேட்கிறேன். சொல்லல இல்ல. இப்ப நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்களை பத்தி நம்முடைய அற்புதமான மக்கள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லட்டுமா?
என்னை பத்தி சொல்றதுக்காயா அனுமதி கேட்கணும் சொல்லி.
உண்மையிலுமே நீங்க அண்ணனை வந்து யூடியூப் புகழ் அப்படின்னு மட்டும் பார்க்காதீங்க. தொலைக்காட்சிகள்ல நீங்க காமெடி நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பார்க்கலாம். கலக்க போவது, அசத்த போவது, இப்படி அதுல பல காமெடிகள் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதில் வரக்கூடிய காமெடிகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா அன்பு அண்ணன் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா
டிவியில நான் ஜோக்கு எழுதி கொடுக்கறதுக்கு ஐநூறு ரூபா கொடுக்குறானுங்க.
அதை அவங்க பேசிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு போயிடறாங்க. நான் தான் பஸ்ஸில் தான் பை தூக்கிட்டு சுத்துறேன்.
இருக்கட்டுமே.
இதாண்டா விதி பலன்கிறது.
ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். நான் அற்புதமான கொளஞ்சியப்பருடைய வந்தாரை வாழ வைக்கிற அற்புதமான மண், வாகை சுமக்கும் வேலை வணங்குவதே எமக்கு வேலைன்னு வேலை வணங்குகிற வேலையை கொண்டிருக்கிற அற்புதமான அடியார் பெருமக்கள்.
ஆ
நான் உண்மையா சொல்றேனே, பழைய படத்துல ஒரு டைலாக் வரும், என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டுன்னு. உங்களால் நல்லா கைதட்டுங்க. உண்மையிலுமே சொல்றேன், ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு.
ஆஹா
அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்களுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு.
ஆஹா,
என்ன அழகா பாருங்க, எல்லாரும் ரசிக்கிறாங்க. ஒரே ஒரு உண்மையை நான் சொல்லணும் இந்த மண்ணில்.
சொல்லுங்க தம்பி.
ஏன்னா நம்ம அன்பு சகோதரி கௌதமி அவர்கள் தங்கள் குடும்பத்தினரோடு வந்திருக்கும் போதுதான் இந்த உண்மையை நான் சொல்லணும்.
ஆ
எப்ப இந்த விருத்தாசலம் பக்கம் நிகழ்ச்சிக்கு வந்தாலும், அது விருதகிரீஸ்வரர் கோயிலா இருக்கட்டும், பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலா இருக்கட்டும், வந்தாலும் அவங்க வீட்டுக்காரர் தான் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கூட்டிட்டு போவார். திருப்பி நிகழ்ச்சி முடிச்சு என்ன பஸ் ஸ்டாண்ட்ல விடுவாருங்க.
முத்து நல்ல மனுஷன்.
ஆனா அன்பு சகோதரர் முத்து அவர்கள். ஆனா அந்த ஹீரோ ஹோண்டா வண்டி வச்சிருக்காரு.
ஆ
நான் உண்மையிலுமே சொல்றேன், இங்கிருந்து நான் போகும்போதெல்லாம் கொளஞ்சியப்பருடைய படத்தை நான் வாங்கிட்டு போய் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன்.
ஓஹோ,
ஆனா அந்த மனுஷன் இந்த ஹீரோ ஹோண்டா வண்டியில நல்லா கேட்டுக்கங்க ஆண்கள்லாம், வண்டி எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல போகுதுன்னு காட்டுறதுக்காக ஒரு கருவி இருக்கும்ல, Speedo meter.
ஸ்பீடா மீட்டர்.
அந்த ஸ்பீடா மீட்டர் மேல பக்தியுள்ள பல பேர் கொளஞ்சிநாதனுடைய உருவப்படத்தை தானே வச்சிருப்பாங்க. அந்த மனுஷன் எங்க அருமை சகோதரர் முத்து அவர்கள், கௌதமி அவர்கள் அப்படி மைக்க பிடிச்சு பேசுற மாதிரி ஒரு போட்டாவை ஒட்டி வச்சிருக்காருங்க அந்த இடத்துல.
அதாயா பாசங்கிறது.
நான் கேட்டேன், என்ன தலைவா இப்படின்னு. கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சுன்னாரு. மூணு வருஷம் ஆச்சுங்க என்ன. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா தான் இதெல்லாம் உனக்கு புரியும்னாரு.
ஓஹோ,
மறுபடியும் கேட்டேன், கொஞ்சம் சொல்லுங்க தலைவான்னு. சொன்னா கேளு, கொஞ்சம் வேலையை பாருன்னு. சொல்றீங்களா இல்லையான்னு. அடிச்சு கூட கேட்பாங்க, வெளியில சொல்லிடாதேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொன்னார்.
என்ன சொன்னார்?
ஒண்ணும் இல்லை தம்பி, இதை ஏன் ஸ்பீடா மீட்டர்ல இந்த அம்மா படத்தை என் மனைவி படத்தை ஒட்டி வச்சிருக்கேன் தெரியுமா? இதை பார்த்துட்டு உதச்சா தான் வண்டி உடனே ஸ்டார்ட் ஆகுதுன்னா.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி உதச்சிருக்காரு, போய் டொம்முன்னு விட்டு விழுந்துட்டாரா பாவா.
அப்படி
தனியா விழுவல, இந்த அம்மாவோட சேர்த்து தான் விழுந்தாரு. என்ன இம்சையை கொடுத்துக்கிட்டு வந்துச்சோ அந்த ஆளு விழுந்துட்டாரு பாவம்.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்கள். ஆனா உண்மையிலுமே நீங்க சொல்ற ஒவ்வொரு நகைச்சுவைக்கும் எவ்வளவு அழகா சிரிக்கிறாங்க. தான் ரசனைங்கிறது. சத்தியமா சொல்லுகிறேன், ஆண்டிற்கு ஒரு முறை கொளஞ்சிநாதனை தரிசிக்கிற வாய்ப்பும் நமக்கு கிடைக்கட்டும், இந்த மக்களை மகிழ்விக்கிற வாய்ப்பும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொன்னா உண்மையிலுமே என்ன அழகா நகைச்சுவை. அது பெண்கள் அப்படி சிரிக்கிறாங்க. முந்தா நேத்து பட்டுக்கோட்டை பக்கம் ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு போனீங்க. அடா அடா அடா, என்ன மக்கள். அண்ணன் சும்மா முன்னுரையில இன்னைக்கு குறைச்சிட்டாரு, இருபது ஜோக் தான் சொன்னீங்க. அன்னைக்கு முந்தா நேத்து பாத்தீங்கன்னா அறுபது ஜோக், ஒரு ஆள் சிரிக்கல, ஒரு விளம்பரம்.
இங்க கேட்டாங்களாடா அதை, இதாடா விளம்பரம்.
அறுபத்தி ஓராவதா ஒரு ஜோக் சொன்னார் பாருங்க. பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு நாலு பெண்கள் அகஹ நாங்க.
சிரிச்ச நாலு பெண்களை பார்த்து ஒரு கிளவி படான்னு எந்திரிச்சு ஒரு பார்வை பார்த்துச்சு. எங்க அண்ணனை ஒரு பார்வை. படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கெல்லாம் என்னடி சிரிப்பு? தம்பி நீங்க பேசுங்க, யாரும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன். அண்ணன் என்ன பண்ணாரு தெரியுங்களா? தனக்கு போட்ட பொன்னாடையை எடுத்து அந்த தாய் கிழவிக்கு போத்து மேடைக்கு வர சொல்லி முன்னாடி வாழைப்பழத்தட்டிலிருந்து ஒவ்வொரு வாழைப்பழமா எடுத்து எடுத்து தாயை வாயை திறக்கும் போதெல்லாம் இதை சாப்பிடு சாப்பிடுன்னு. ஆனா உண்மையிலுமே சொல்றேன், ஒரு நிகழ்ச்சியை எப்படி சுவைக்க வேண்டும் என்றால் மணவாள நல்லூர் மண் போல சுவைக்க வேண்டும் என சொல்லுகிற அளவுக்கு நல்ல சுவைஞர்களுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கத்தை சொல்லி அண்ணா ஒரு நாலு பொன் மனுச்சானே, ஏன்னா உங்களுக்கு எல்லாம் கிளவியா பொன் பண்ணது?
அந்த கிழவி போன் பண்ணுச்சு. பண்ணுச்சுடா, வாழைப்பழம் சாப்பிட்ட கிழவி.
வா, உண்மையா சொல்லுங்க.
தம்பி நிகழ்ச்சி எப்படி போகுதுன்னு.
ஆ ஆ
நல்லா போகுதுமான்னு. அங்கே நல்லா போகுது தம்பி, வாழைப்பழமா கொடுத்தாங்க.
ஓ அதுவா நான் கேட்கிறேனே, வாழ்க்கையில நிம்மதி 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 நிம்மதினா சொந்தங்களால் தான் நிம்மதினாங்களே.
சரி ரைட்டு பேசு.
நிம்மதிங்கிற வார்த்தையில முதல் எழுத்து என்னென்ன, கடைசி எழுத்து என்னென்ன?
நீ தீ,
புரிஞ்சா நல்லா கைதட்டுங்க அன்பிற்குரியவர்களே. வாழ்க்கையில நிம்மதி வேணும்னா முதல் எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ. நிதிங்கிற காசு கையில இருந்தாதான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி இருக்கும்.
அது உண்மை. வருமானம் என்ற சொல்லுக்குள் தான் மானம் என்ற வார்த்தையும் இருக்கிறது.
கைதட்டல் கொடுங்க.
வருமானம் இருந்தா தான் ஒருத்தன் மானத்தோடவே வாழ முடியும்.
பிறகு என்ன நான் கேட்கிறேன், வந்ததிலிருந்து காசு பணம் எதுக்குமே தேவையில்லை, எல்லா சொந்தங்கள் தான், எல்லா பந்தங்கள் தான். நான் கேட்கிறேங்க, சொந்த பந்தங்கள் வேண்டாம்னு சொல்லல, உறவுகள் வேண்டாம்னு சொல்லல. அந்த உறவுகளினுடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சியை பார்க்கணும்னா காசு கையில வேணுங்கிறதான் நாங்க சொல்றோம் நடுவர் அவர்களே.
ஆமா,
உறவுகள் எப்ப சந்தோஷமா இருக்கும்? நீங்க நிகழ்ச்சி முடிச்சுட்டு போறீங்க, குழந்தைங்க ஓடி வராங்க, அப்பா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்கும் போது வெறுங்கைய வீசிட்டு போனா அந்த குழந்தைகளின் மகிழ்ச்சி இருக்கும். ஆனா கைதுட்டுங்க.
கண்டிப்பா இருக்காது.
வாழ்க்கையில உண்மையா சொல்றேன், கூலி வேலை செய்யறவங்களா இருக்கலாம், கோடிக்கணக்கா ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருக்கலாம், ஆனா தன் குழந்தைகளுக்காக ஒரு பொருளை வாங்கணும்னா கையில ஒரு பத்து ரூபா இருந்தாதாங்க அவன் அவ்வளவு மகிழ்ச்சி அடைவான்னு சொன்னா அதுதான் சத்தியமான உண்மை.
அதானே உண்மை.
அதான உண்மை. நான் கேட்கிறேன், வந்ததுல இருந்து சொன்னாங்க இல்லான்ட்டு. அண்ணா உண்மையிலுமே சொல்றேனே, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்க முடியாது.
சொல்லு சொல்லு.
ஏன் இதை சொல்றது தெரியுங்களா? என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி,
ஓ அவனா?
நீ உண்மையை சொல்றேன், இதே அற்புதமான மண்ணில இருந்து சொல்றேன், கண்ணதாசனுக்கு வாய்த்த மனைவி காது கேளாத மனைவி.
ஆமா ஆமா,
என் நண்பனுக்கு வாய்த்த மனைவி வாய் பேச முடியாதவங்க.
அம்மா வெள்ளை தானே?
ஆமா வெள்ளதான், உண்மையா சொன்னேன்.
வா, போகாத கோயில் இல்லை, பார்க்காத மருத்துவர் இல்ல. சத்தியமா நடந்தது என்ன தெரியுங்களா? எங்க அண்ணா சொன்னாரு, இது இல்லடா இவ்வளவு லேட் பண்ணிட்டீங்க, வா சென்னையில எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர் இருக்காருன்னு சொன்னீங்க. சத்தியமா சொல்றேன், நம்பி போய் அந்த மருத்துவரை பார்த்தோம். என் நண்பருடைய மனைவியை பரிசோதனை பண்ணிட்டு அந்த டாக்டர் சொன்னார், ஒண்ணு இல்லப்பா, ஒன்னும் பிரச்சனையே இல்லப்பா, உன் மனைவியினுடைய குரல் வளை பகுதியில சின்னதா ஒரு சதை வளர்ந்திருக்கு, ஒரு நாலு லட்சம் ரூபாய் கட்டு, அரை மணி நேரத்துல ஒரு ஆபரேஷன், அரை மணி நேரம் ரெஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துல உன் மனைவி பேசுவான்னு என் நண்பன்ட்ட சொன்னார். எங்களுக்கெல்லாம் யாரு புகலிடம்? எங்க அண்ணன்ட்ட தான் வந்து நாலு லட்சத்தை வாங்கி கைதட்டல் கொடுங்க. யாரோ ஒருத்தருடைய பொண்டாட்டிக்கு நம்ம ஏன் பணம் கொடுக்கணும்னு நினைக்காம அடுத்தவன் பொண்டாட்டிய சகோதரியா நினைச்சு எங்க அண்ணன் நாலு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு, அந்த மகராசனுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. அந்த பணம் திரும்பி வரலைனாலும் எனக்கு என்னடா அதை பத்தி கவலை, அவன் பொண்டாட்டி பேசுறாளேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், அந்த மகாராசன் அண்ணனுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க.
பணம் போச்சுன்னு வைத்தறிச்சல்.
நாலு லட்ச ரூபாய் உண்மை நடந்ததை சொல்றையா, நாலு லட்ச ரூபாயை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கட்டிட்டு, டாக்டர் என் பொண்டாட்டி எப்படியாவது பேச வைங்க டாக்டர், என் பொண்டாட்டி எப்படியாவது பேச வைங்க டாக்டர். டாக்டர் சொன்னார், அரை மணி நேரம் ஆபரேஷன் முடிஞ்சு எட்டாம் நம்பர் ரூம்ல உன் பொண்டாட்டி ஓய்வு எடுக்க விடுவோம், அரை மணி நேரம் கழிச்சு மொத்தமா ஒரு மணி நேரம் கழிச்சு போய் பாடுறாங்க. ஒரு மணி நேரம் எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும்னு உண்மையிலுமே இந்த ராக்கெட்டை விடுறவங்க கூட அப்படி கவுண்ட் டவுன் விட்டுருக்க மாட்டான். இவன் அப்படியே அறுபது ஐம்பத்தொன்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தேழு ஐம்பத்தாறுன்னு அப்படியே ஒரு மணி நேரம் எப்ப ஆகும்னு நினைச்சு எட்டாம் நம்பர் ரூம் ஒரு மணி நேரம் கொண்டு கதவை திறந்தானே பேசினா பாருங்க, என்ன அழகு, என்ன உறவு மொழி, அன்பு மொழி.
ஆ ஆ
நாங்கள் என்ன பேசினா தெரியுமா? கண்ணே மணியே காவியமே. அவ பேசினா பாரு, உன்னை கட்டி ஒரு வீடுண்டா, உன்னை கட்டி ஒரு நகை நட்டுண்டா, உன்னை கட்டி ஒரு சொத்து சுகம் உண்டா, உன்னை கட்டி ஒரு கார் உண்டா, நீ எல்லாம் கதவை அடைச்சிட்டு மறுபடியும் டாக்டர்கிட்டயே வந்தான்.
ஓ
டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, திறந்ததை மறுபடியும் அடைச்சுட்ருங்கன்னா. டாக்டர் சொன்னாரு, அடைக்கிறதுக்கும் திறக்கிறதுக்கு இது என்ன வாய்க்கா வரப்பாடா, வேணா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டுனார். ஏன் டாக்டர்னா ஒன்னும் செவிடனாக்கிறேன்னார். இன்னைக்கு செவிட்டு ஆபரேஷன் பண்ணிட்டேன் சார், அவ என்ன வேணாலும் பேசுற, பிம்பிலிக்கு பிலாப்பின்னு சந்தோஷமா உட்காந்துருக்கானா. கைதட்டுங்க. வாழ்க்கையில என்ன அன்பு நான் கேட்கிறேன்.
நாலு லட்ச ரூபா கொடுத்தவன் ஆப்ரேஷனுக்குன்னா அவன் செவிட்டு ஆப்ரேஷனுக்கு அஞ்சாயிரம் ரூபா கொடுத்தது இவன்.
ம் ம்
இப்போ நான் நாலு லட்சத்தை அவன்கிட்ட போய் கேட்குறேன், பே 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 பேங்கிறேன், என் காசு வாச்சுடா.
இன்னொன்னு சொன்னாங்க, இன்னொன்னு வேற சொன்னாங்க, உறவுகளால் தானே வீட்டிலே மரியாதை வருதுன்னாங்க.
நல்லா பண்ணாயிடா வேலை. ஆ
எங்கம்மா வருது? அண்ணே நான் சத்தியமா சொல்றேன், கோவிலுக்கு முன்னாடி நின்று பேசுறேன். பனிரெண்டு தமிழ் மாதங்கள்ல எந்த மாதம் நிகழ்ச்சிக்கு கேட்டீங்கனாலும் நான் வருவேன்.
ஓஹோ
ஆனா ஒரு மாதம் மட்டும் நீங்க நிகழ்ச்சிக்கு கேட்டா அண்ணா இருங்கன்னே கொஞ்சம் பார்த்துட்டு சொல்றேன், யோசிச்சு சொல்றேன்னு சொல்லுவேன்.
ஆமாம், கார்த்திகை மாதம்.
எந்த மாதம்? கார்த்திகை மாசம் இல்ல, கார்த்திகை மாதம்.
கா கார்த்திகை மாதம்.
ஆமா, நான் உண்மையா சொல்றேன். ஏன் தெரியுங்களா?
ஆ
உண்மைங்க, முருகனுடைய அடியவர்களாக இருந்தாலும் முருகனுக்கும் சோதரன் தானே. உண்மையா சொல்றேன், அந்த ஐயப்பனுக்கு மாலையிட்டு சபரிமலைக்கு ஒரு பதினாறு வருடங்களாக செல்லுகிற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. நான் உண்மையா சொன்னேன், எங்க அண்ணன் இந்த வருஷம் கேட்டேன், நடந்த செய்தியை சொல்றேன்.
ஆ
எப்பா கார்த்திகை மாசம் பிறக்க போகுது, கால் மண்டலமா அரை மண்டலமா முழு மண்டலமா, எப்ப மாலை போடலாம், என்ன எவ்வளவு நாள் மாலை போடலாம், பெருவழியா சிறுவழியான்னு.
ம்.
ஒரு வழியும் இல்லை அப்படின்னா.
பயந்துட்டான்.
ஏண்டான்னு மாலை வேண்டாம்னா. நான் சொன்னேன், ஏய் இப்படி சொல்லாத, இந்த கார்த்திகை மாதம் முதல் தேதி மாலையிட்டு அந்த ஐயப்பன் மேல ஒரு பஜனை பாடணும்னா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமான்னு வீரமணி சாமி பாடின மாதிரி ஒரு ரெண்டு வரியை பாடி காட்டினேன்.
ஆஹா ஆஹா, அடாடாடாடா. ஆஹா.
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ, இருவினை தீர்க்கும் எமனையும் வெல்லும் திருவடி காண வந்தோ. பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ சுவாமியே.
பள்ளிக்கட்டு
சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை காக்க வேண்டியே தவம் இருந்து இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாக பேட்டை துள்ளி அருமை நண்பரா பாவரை தொழுது ஐயனின் திருமலை ஏறிடுவோம். சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ
சுவாமியே சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ
சுவாமியே. அப்படி பாடுனே
ஆஹா.
எங்க அண்ணன் சொன்னா, மாலை போடலாம், ஆனா நாற்பத்தெட்டு நாள்லாம் வேணான்ட்டான்.
பயந்துட்டான்.
அப்படிதான் கேட்டேன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மாலை போடலாம். ஏதோ நீங்க நினைக்கிறீங்க மாலை போட்டா ஏதோ மரியாதைன்னு. மரியாதையோ மரியாதை. மாலை போட்ட சமயத்துல எங்க அண்ணன் எங்க அண்ணிட்ட ஒரு கப் காஃபி தானே கேட்டேன்.
காஃபி.
காஃபி என்ன பேசுனாங்கிறது அப்படியே மணவாள நல்லூர்ல சொல்றேன். எங்க அண்ணி சொன்னாங்க, எங்க அண்ணனை பார்த்து, வாங்க சாமி, உட்காருங்க சாமி.
ஆஹா.
காப்பி சாமி சாப்பிடுறீங்களா சாமி? காப்பி சாமியில சூடு சாமி கம்மி சாமியா இருந்தா சாமி சொல்லுங்க சாமி. ஆறி போன காப்பி சாமியை குண்டா சாமியில ஊத்தி சாமி, ஸ்டவ் சாமியில வச்சு சாமி, ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி, சிம் சாமியில வச்சு சாமி, அடுப்பு சாமியை கொளுத்தி சாமி, சூடு சாமி பண்ணி சாமி, டம்ளர் சாமியில ஊத்தி சாமி, ஸ்டூல் சாமியில வச்சர சாமி, கை சாமியில சுற்றாம சாமி, நாக்கு சாமியில பற்றாம சாமி, மெல்ல டமக் சாமி டமக் சாமி குடிச்சிரு சாமி, எச்சி டம்ளர் சாமியை சாதாரண சாமியில போட்டுருங்க சாமி, குழா சாமியை திறந்து சாமி, தண்ணி சாமியை விட்டு சாமி, கழுவி சாமி, வெயில் சாமியில கழுவி கமுத்திர சாமி.
சாமி ஆஹா, சாமியே சரணம்.
மலைக்கு போயிட்டு வந்தாச்சு நடுவர் அவர்களே. அண்ணனை ஒரு வேலையா பார்க்கலான்னு வீட்டுக்கு போறேன்.
ஆ
அண்ணிட்ட கேட்டேன், அண்ணி அண்ணன் எங்கன்னு. அது எங்க தெரியுதோ, அது எங்க தெரியுதோ.
கரெக்டா.
நான் கேட்கிறேன், அடுப்பெல்லாம் சாமியாச்சு இல்ல, இதுதான் உறவுகளின் லட்சணமா?
ஆ
இது உண்மையான நடந்த ஒரு செய்தி. கண்ணதாசன் என்கிற அற்புதமான கவிஞன் தன்னுடைய மனவாசத்தில் பதிவு செய்த விஷயத்தை சொல்லி நான் விடைபெறுகிறேன்.
ஆ
உண்மையிலும் என்ன, உலகத்திலேயே பெரிய விஷயமா உறவு உறவு உறவுங்கிறாங்கல்ல, இது உண்மைன்னா கைதட்டுங்க. ஒரு மனுஷன் வாழ்க்கையில எப்ப சந்தோஷமா இருப்பான் தெரியுமா நடுவர் அவர்களே? உண்மையிலுமே நம்ம மனசு எப்ப தெரியுமா மகிழ்ச்சியா இருக்கும்?
ஆ ஆ
இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் என்னென்ன?
பாக்கெட்டு.
இந்த பாய், இது சத்தியம்னா கைதட்டுங்க. இந்த பாக்கெட்டு பணத்தால் கனமாக இருந்தால் பின்னால் இருக்கிற மனசு லேசா இருக்கும். உண்மையா இல்லையா?
உண்மை.
உண்மையா இல்லையா? அதே இந்த பாக்கெட்டு கனமில்லாம லேசா இருந்தா பாக்கெட்டுக்கு பின்னால் இருக்கிற இதயமே கனத்து போய் ஒரு மனுஷனுக்கு இருக்கும்னு சொன்னா, உண்மையா யதார்த்தமா சொன்னோம்னா அதுதான் மகிழ்ச்சியை தீர்மானம்.
உண்மையா? ஒன்னாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதியிலிருந்து மனசு நல்லா தான் இருக்கு. பதினாறாம் தேதிக்கு மேல மனசு வீங்கின மாதிரி ஆயிருக்கிறான்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கெல்லாம் மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்துட்டா எங்க சொந்தமெல்லாம் உண்மை நான் கேட்கிறேன்னு கேட்கிறேன், மார்ச் நான் கேட்கிறேன், மருத்துவமனையில கொண்டு சேர்த்துறோம், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, தாத்தனுக்கு பாட்டிக்கு பெத்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை கொண்டு போய் சேர்த்தா, நான் பெத்த பிள்ளைங்க கொஞ்சம் ஓசியில பாருங்கன்னா பாப்பாங்களா?
அதுவும் இந்த மாசம் ரொம்ப வீக்கம் குறைஞ்சு பூரா ஐடி பிடிச்சி விட்டானுங்க பூரா. ஆ
பார்க்க மாட்டாங்க. சத்தியமா சொல்றேன், இன்னைக்கெல்லாம் மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்தா என்ன ஆகுமோன்னு கவலைப்படுறவங்களை விட ஃபீஸ் எவ்வளவு ஆகுமோன்னு கவலைப்படுறவங்க தான் இன்னைக்கு நாட்டுல அதிகமா இருக்காங்கன்னா இவங்க பாசத்தை என்னென்ன சொல்ல முடியும்? நான் கேட்கிறேன் நடுவர்களே, கண்ணதாசன் தான் உண்மையா கையில காசு இல்லாத போது கூட பிறந்த அண்ணன்ட்ட போய் கேட்டாரு, அண்ணே ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுங்கன்னாரு.
ஆ ஆ
கூட பிறந்த அண்ணன் என்னமோ உறவு உறவு நீங்களே, கூட பிறந்த அண்ணன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு பைசா கிடையாதுன்ட்ட, ஒரு பைசா கிடையாதுன்ட்டாரு.
ஆ
வெளியில வந்த கண்ணதாசன் காலி சிகரெட் பாக்கெட்ல எழுதி தூக்கி போட்ட ஒரு பாட்டு தான் பிற்காலத்தில் திரைப்படத்திலேயே ஹிட்டாச்சு. அது என்ன பாட்டு தெரியுங்களா? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே, பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் தந்த பாசமே ஏதடா, பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா, அண்ணன் தம்பிகள் தானடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா, அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசில்லாதவன் குடும்பத்திலே. நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல வயதை பார்த்து வந்த மரியாதை இன்றைக்கு வசதியை பார்த்துத்தான் வருகிறது என்று சொன்னால், உண்மையாகவே ஒரு மனிதன் மகிழ்ச்சி பெற, மன நிறைவு பெற, குடும்பத்தில் என்றைக்கும் சந்தோஷம் நிலைக்க, உறவுகளோடு கூடி வாழ கையில் காசு தேவை. அந்த சொத்துக்களும் பத்துக்களும் தான் சொந்தங்களையே ஒன்று சேர்க்கும் வலிமையுடையது என்று சொல்லி வியக்க வைத்த அடியார் பெருமக்களின் திருவடிகளுக்கு பணிந்த நன்றிகளை காணிக்கையாக்கி இடம் சார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை.